Hi friends, Kumari Properties. நம்ம ஒரு புதிய ஒரு லேண்டு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற குறைஞ்ச ரேட்டில் தான் மக்களே. நமக்கு இன்றைக்கி ஒரு 20 சென்ட் லேண்டு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 அடி பாதையிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி பாதையில் தான் நமக்கு வந்து லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 20 சென்ட் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்குற லோ பட்ஜெட்டில் தாங்க வந்திருக்கு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா வழிப்பாதை இல்லாமல் தாங்க இந்த ரேட்டு கேட்குறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி பாதை இருக்குதுங்க. இந்த லேண்டு தான் நமக்கு இன்னும் சேல்ஸுக்கு வந்திருக்குது. மொத்தம் 20 சென்ட்டு. இதுவும் இதுக்கு அடுத்து கீழே இருக்குது அந்த லேண்டு தான் சேர்த்து தாங்க 20 சென்ட் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. மொத்தம் 20 சென்ட்டு லேண்டுங்க. இது வந்துட்டு ரெண்டாக வேணுனாலும் கொடுப்பாங்க. 10 10 சென்ட்டு வச்சு ரெண்டாக வேணுனாலும் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸு. உங்களுக்கு 10 சென்ட் வேணும்னு விருப்பப்பட்டாலும் நீங்கள் கால் பண்ணலாம். இல்லைன்னா மொத்தமாக வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் நீங்கள் கால் பண்ணலாங்க. இது வந்துட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் இருக்குதுங்க. வீடு வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம் தாங்க இது. மொத்தம் 20 சென்ட் லேண்டு நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டும் உண்டுங்க. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மூங்கில் விளை பக்கங்க, கோட்டை விளை. இந்த ஊருக்கு பேர் வந்துட்டு கோட்டை விளை. கோட்டை விளையில தாங்க நமக்கு இந்த லேண்டு அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஒரு வீட்டு மனை லேண்டு தாங்க. ஒரு சென்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. மொத்தம் 20 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் நீங்கள் வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முடித்து கொடுக்கலாங்க நல்ல ரேட்டுக்கு. பக்கத்தில் பாருங்கள் வீடு இருக்குது, வீடு இருக்குது தெரியுது. இது வந்து சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. ரைட்டில் பார்த்தீங்கன்னா கூட வீடு இருக்குது. நம்ம வந்து வீடியோவில் கவர் ஆகலை.
அருமையான ஒரு வீட்டு மனை லேண்டுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்கன்னு விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே.